போகிறது அப்படின்றத பேச போகிறோம். North east monsoon two thousand twenty four full and fully கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போனா தான் புரியும் உங்கள் டிஸ்ட்ரிக்ஸ்க்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கிட போகிறீங்க. நான் இப்போ நம்ம பேச போகிறது ஒரு பாடம், ஒரு கிளாஸ் மாதிரி. நீங்கள் அதை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வடகிழக்கு பருவமழை பற்றி இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறுபடியும் சொல்கிறது அதுதான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஆல் என்கின்ற பெல் பட்டன் தொட்டு தினசரி வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஸோ இந்த வருஷத்தோட வடகிழக்கு பருவமழை வருவதற்கு இன்னும் ஏறத்தாழ இரண்டு மாதங்கள் இருக்கிறது. நம்மளுக்கு இப்போது நடக்கிறது ஆகஸ்ட் அண்ட் செப்டம்பர். இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் இன்னும் ஒரு டூ மந்த்ஸ், அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து நம்மளுக்கு வடகிழக்கு பருவமழை துவங்கினாலும் துவங்காமல் இருந்தாலும் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பதாம் தேதி வரை பெய்யக்கூடிய மழைகள் வடகிழக்கு பருவமழையுடைய ஐஎம்டி இந்தியன் மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ஸுக்கு அது போகும். சரி, இந்த வருஷத்துடைய வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி சில அடிப்படையான விஷயங்களை ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம வடகிழக்கு பருவமழை பற்றி நம்ம பேசுவோம். அதுக்கு பிறகு நிறைய மாவட்டங்களை பற்றி பேச வேண்டியிருக்கிறது. இந்த வருஷம் எந்தெந்த மாவட்டங்கள் கூடுதலாக மழைப்பொழிவு இருக்கும், புயல்கள் எந்த அளவுக்கு இருக்கும், இதனால எந்தெந்த மாவட்டங்கள் பாதிப்படையும் அப்படின்றத பேசலாம். இப்போ நம்ம வடகிழக்கு பருவமழையினால தமிழ்நாட்டுக்கு என்னென்ன யூசஸ், நிலத்தடி நீர் மட்டம் உயருது, விவசாயம் செழிக்குது. ஆண்டுதோறும் இந்த வடகிழக்கு பருவமழையினால நிறைய இடங்கள் மழை அதிகமாக கிடைத்து பல்வேறு விவசாயிகளுக்கு இது ஒரு வாழ்வாதாரம், பல்வேறு நகரங்களுக்கு இது ஒரு வாழ்வாதாரமாக இந்த வடகிழக்கு பருவமழை இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்னும் பல்வேறு தொழில்களுக்கும் அணைகளுக்கும் நல்ல ஓரளவுக்கு அணைகளுக்கு நீர்மட்டத்தையும் தொழில்களுக்கு பல்வேறு நேரத்தில் இடையூறாக இருந்தாலும் சில சமயங்களில் இந்த மழையின் காரணமாக தான் அனைத்து தொழில்களும் நடைபெறுகிறது அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம பகுதிகளில் இயற்கை இயற்கை அமைப்பு இன்றி, இயற்கையானது மழை நீரின்றி நீரின்றி அமையாது உலகு அப்படின்றதுக்கு ஏற்ப இந்த வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்பாக அமோகமாக அமைய நான் நான் வணங்கக்கூடிய கடவுள்களையும் பிற கடவுள்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா எல்லாருமே வருஷ வருஷம் பருவமழை நன்றாக பெய்யணும், எந்த ஒரு இயற்கை பேரிடரும் வரக்கூடாது அப்படின்றத நம்ம நினைக்கிறோம். அது எல்லா வருஷமும் சரியான முறையில் நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் அப்படியே நகர்வதுதான் வடகிழக்கு பருவமழையுடைய இது சரியான ஒரு நிலை. ஆனால் திடீரென அதிகப்படியான வெள்ளம், திடீரென புயல்கள் இதெல்லாம் வருமா? அதுதான் கணிக்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். பருவமழை பற்றி முன்னறிவிப்புகள் கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். ஸோ இந்த வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு இன்னும் மூணு மாதம் இருக்கு. நீங்க இப்பயே எப்படி இந்த வடகிழக்கு பருவமழை பற்றி சொல்றீங்க, நீங்க என்ன கடவுளா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம பொதுவாகவே கடவுளா அப்படின்றத விட நம்ம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அறிவுத்திறனை வச்சு மட்டுமே நம்ம கவனி கணிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு ஒரு மேக்ஸ் சப்ஜெக்ட் இருக்குன்னா அந்த மேக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு என்ன ஒரு ஆன்சர் வரும்னே தெரியாது. ஆனால் அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா போட்டு கண்டுபிடிப்போமா? என்னங்க ஒரு ஒரு கணக்கை கொடுத்துட்டு அதுக்கு எதுவுமே கொடுக்கலைன்னா, ஃபார்முலாவே இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஃபார்முலா இருந்தால் தானே அதை கண்டுபிடிக்க முடியும். விடை என்பது நம்ம தேடி போனால் தான் கிடைக்கும். ஆகையினால இந்த வடகிழக்கு பருவமழையில விடை என்பது எங்கே இருக்கும்னா, பொதுவாக வெப்பநிலை தான். இந்தியன் ஓஷனுடைய வெப்பநிலை தான் மிக மிக முக்கியமானது, பருவமழைக்கு முக்கியமானது. இந்த இந்தியன் ஓஷனுடைய டெம்பரேச்சர், பே ஆஃப் பெங்காலோடைய டெம்பரேச்சர் அண்ட் அரபிக் சீயாவுடைய டெம்பரேச்சர், இந்த மூன்று கடற்பகுதிகளுடைய டெம்பரேச்சரை பொறுத்து தான் வடகிழக்கு பருவமழை அமையும். வெளியிலிருந்து சவுண்ட்ஸ் வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா டிராஃபிக் ஏரியா இது. அதனால நீங்கள் ஹெட்செட் போட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வடகிழக்கு பருவமழைக்கு ஒரு ஃபார்முலா அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன குழு கொடுக்கக்கூடியது, இந்த இந்த பருவமழை இப்படி தான் இருக்க போகுது அப்படின்றத சொல்றது யாருன்னா நம்மளுடைய கடலுடைய அமைப்பு. அது ரெண்டு வகையை நம்ம எடுக்கிறோம். பசிபிக் ஓஷன் உலகத்துடைய மிகப்பெரிய கடல் பகுதி, இந்தியன் ஓஷன் உலகத்துடைய இரண்டாவது பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய கடல் பகுதிகள். இப்போ இந்தியன் ஓஷனை பொறுத்தவரையில நம்மளுக்கு பருவமழையை குறிக்கிறது இந்த ஐஓடி அப்படின்னு சொல்லுவோம், இந்தியன் ஓஷன் டிபோல், அதாவது இந்தியன் ஓஷன் டைபோல்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இந்தியன் ஓஷன் டைபோல் எல்லா வருஷங்களிலும் ஒரே மாதிரி இருக்குமா? பசிபிக் ஓஷன்ல என்சோன்னு சொல்லுவோம். இந்த என்சோ எல்லா வருஷங்களும் ஒரே மாதிரி இருக்குமா? இதை தான் நம்ம பேச போறோம். நம்மளுக்கு பொதுவாக ரெண்டு முக்கியமான விஷயம், என்சோ அண்ட் ஐஓடி. பொதுவாக தமிழ்நாட்டுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட்ஸ்லி ரெயினை கொடுக்கறது யாருன்னா இந்த ஐஓடி தான். அந்த பசிபிக் ஓஷனோட என்சோ வந்து நம்மளுக்கு பருவமழையில நமக்கு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான அமைப்பு ஒரு முப்பதுல இருந்து நாற்பத்தைந்து சதவீதம், அவ்வளவுதான். ஸோ இந்த வருஷத்துடைய பருவமழை எப்படி இருக்குது, ஐஓடி நம்மளுடைய கட்டுப்பாட்டுல சரியான முறையில இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஓடியோடைய கண்டிஷன்ஸ் வந்து நியூட்ரலாக இருக்கிறது. பொதுவாக நியூட்ரல் அப்படின்னா ஒரு கடல் வெப்பநிலைகளை எடுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு இந்தியன் ஓஷன் டிபோல் வந்து positive I O D, strong positive I O D, negative I O D, strong negative I O D, ரெண்டு பேட்டர்ன்ஸ். இப்போ நம்மளுக்கு ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐஓடி போன வருஷம் இருந்தது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐஓடி இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் ஒரு பாசிட்டிவ் ஐஓடி ஸ்ட்ராங்கா இருந்தது. அதனாலதான் தென் மாவட்டங்கள் கடந்த வருஷங்கள மிகப்பெரிய வெள்ளத்தை சந்தித்ததை நம்ம கூட வீடியோல சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தவரையில இந்த பாசிட்டிவ் ஐஓடி, அதாவது இப்ப இருக்கக்கூடியது கடந்த ஜூலை வரையிலும் நியூட்ரலாக இருந்தது. தற்போது இது ஒரு பாசிட்டிவ் ஐஓடி என்கின்ற ஒரு நிலைக்கு போகும் அப்படின்றத ஆஸ்திரேலியா ஃபோர்காஸ்டிங் குறிப்பிட்டிருக்காங்க. Okay sir, positive I O D and negative ஐஓடின்னு சொல்றீங்க. ஓகே, இது நெகட்டிவ் ஐஓடியா பாசிட்டிவ் ஐஓடியா எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கடல் பகுதியில் ஒரு டிகிரி மைனஸ் ஆகக்கூடிய எந்த கடல் பகுதியில் ஒரு டிகிரி மைனஸ் ஆயிருக்கோ, எந்த கடல் பகுதியில் ஒரு டிகிரி கூட இருக்கோ, அதை பொறுத்து நம்மளுக்கு பாசிட்டிவ் ஐஓடி நெகட்டிவ் ஐஓடின்றதை நம்ம தீர்மானிக்கிறோம். அதன் அடிப்படையில இப்போ ஒருவேளை அரபிக் சீவாயை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி இந்திய பெருங்கடலுடைய தென்மேற்கு பகுதி அரபிக்கடல் பகுதியில ஒரு டிகிரி கூட இருந்தால் அதை பாசிட்டிவ் ஐஓடி என்றும், இன்னொரு பகுதிகளில் சர்ஃபஸ்ல ஒரு டிகிரி குறைவாக, அதாவது ஆஸ்திரேலியா பக்கம் இருந்தால் அதை, அதாவது நம்மளுக்கு அது வந்து கூட இருந்தால் நம்மளுக்கு பாசிட்டிவ் ஐஓடி, அங்க குறைவா இருந்தால் அவர்களுக்கு நெகட்டிவ் ஐஓடி. இப்போ ஈக்குவலாக பார்க்கும்போது இந்த வருஷம் பாசிட்டிவ் ஐடியா நெகட்டிவ் ஐடியா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு அந்த பகுதியில் குறைந்து நம்ம பகுதியில் கூட இருந்தால் பாசிட்டிவ் ஐடி, நம்ம பக்கம் கூட இருந்தால் பாசிட்டிவ் ஐடி, நம்ம பக்கம் குறைந்து அந்த பகுதி கூடுதலாக இருந்தால் நெகட்டிவ் ஐஓடி. இந்த வருஷத்தை பொறுத்தவரையில நவம்பர் வரைக்கும் பாசிட்டிவ் இருப்பதாக உலக தரவுகள், கணினி சார்ந்த தரவுகள், குறிப்பாக ஆஸ்திரேலியா போர்காஸ்டிங் குறிப்பிட்டிருக்கிறது. நவம்பர் வரைக்கும் இந்த வருஷம் பாசிட்டிவ் ஐஓடி. இவங்க வந்து பாசிட்டிவ்னு சொல்லிட்டாங்க. நம்ம இந்தியன் மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வாட்சிங் ஃபார் ஃபோர்காஸ்டிங், அவங்க கிட்ட ஃபோர்காஸ்டிங் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மள மாதிரி இன்னும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத அவங்க சொல்றாங்க. என்சோ, அதாவது உலக வானிலை ஆய்வு மையம் சொல்லுவோம்ல, அந்த விஎம்ஓ வேர்ல்டு மெட்ரோலஜிக்கல் ஆர்கனைசேஷன், அவங்க வந்து அவங்களும் வாட்சிங் தான். அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நியூட்ரல்ல இருந்து நியூட்ரல் கண்டிஷன்ஸாக தான் இருக்க போகிறது, எல்னினோவாக தான் இருக்க போகிறது, அல்லது லானினாவாக தான் இருக்க போகிறது, அல்லது நியூட்ரலாக தான் இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நியூட்ரலாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்திய வானிலை மையமும் நியூட்ரல் தான் சொல்லியிருக்காங்க, வெய்யம் அவங்களும் நியூட்ரல் தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, நியூட்ரல்னு சொல்லிட்டாங்க, எல்லாருமே நியூட்ரல் நியூட்ரல் வாங்க. அப்ப நியூட்ரலாக இருக்குதுன்னா நம்ம பருவமழை எப்படி தான் இருக்கும்? நியூட்ரலாக இருந்த வருஷங்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு பொதுவாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு நியூட்ரலாக இருந்த ஆண்டுகள் அப்படின்றத நம்ம பாசிட்டிவ் ஐஓடியில நம்ம பாசிட்டிவ் ஐடி கிடையாது. இப்போ ஐஓடியோட கண்டிஷன்ஸை பொறுத்தவரையில நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஓரளவுக்கு ஃபேவரல் ஃபேவரபுளாக இருந்தது. அந்த ஆண்டும் இதே ஆண்டும் ஒத்து போகுமானா லைட்டாக ஒத்து போகும். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது எல்னினோ முடிந்து நியூட்ரல் ஸ்டேஜ் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐடி, அதாவது பசிபிக் ஓஷன் நியூட்ரல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Indian ocean strong positive I D. இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் இப்பையும் எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம பகுதி பாசிட்டிவ் ஐடி என்கின்ற நிலை, அதாவது பசிபிக் ஓஷன் நியூட்ரல் என்கின்ற நிலை. அப்போ நியூட்ரலும் பசிபிக் நம்மள பகுதிகளில் அங்கே நியூட்ரல், இந்த பகுதியில் பாசிட்டிவ் ஐடி. ஓகே, இப்போ ரெண்டு பேருமே மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல், அந்த பக்கம் நியூட்ரல், இந்த பக்கம் பாசிட்டிவ் ஐடி அப்படின்னா எப்படி இருக்கும்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எப்படி இருந்ததோ அதுபடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கு. ஆனால் எல்லா வருஷங்களும் வானிலையை பொறுத்தவரையில ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐடின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஒரு பகுதியில் ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐடியோட கடல் வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும், இன்னொரு பக்கம் அதுக்கு கீழே அதிகமாக இருந்திருக்கும். கடலுடைய பரப்பளவு மிக அடர்ந்த பரப்பளவு, அதுல எந்த பகுதிகளில் வெப்பநிலை கூட இருக்கிறதோ அந்த பகுதிகளை மட்டும் தனித்துவமாக பேச மாட்டாங்க, அந்த கடல் பகுதிகளை கூட இருக்கிறது, அதனால ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐடின்னு சொல்லிடுவாங்க. ஓகேவா? இதனாலதான் நம்மளுக்கு மான்சூன் ஒவ்வொரு வருஷமும் விசித்திரமா வருது, அதாவது வேற வேற மாதிரி வருது, எல்லா வருஷமும் ஒரே மாதிரி இருக்காது அல்லவா? இப்ப இந்த வருஷத்தை பொறுத்தவரையில மான்சூனை பொறுத்தவரையில நம்மளுக்கு பருவமழை பொறுத்தவரையில இயல்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். இயல்பை விட கூடுதலாக இருக்கும் என எதிர்பார்க்கிறோம். சில மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல இயல்பை விட கூடுதலாகவும், தென் மாவட்டங்கள்ல இயல்பு அல்லது இயல்பை விட சற்று கூடுதலாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகளை இந்த வருஷம் காணப்படுகிறதாக நான் எடுத்துக்கொள்கிறேன். ஏனென்று சொல்லணும்னா நம்மளுக்கு பாசிட்டிவ் ஐஓடி என்கிற நிலை நவம்பர் வரை இருந்தாலும் டிசம்பருக்கு பிறகு நியூட்ரல் என்கின்ற ஸ்டேஜஸ்க்கு போகுது. அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு சிஸ்டம்ஸ் வந்து ஃபேவரபுளாக நம்மளுக்கு வரணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு நல்ல ஒரு மான்சூன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வருஷத்தை பொறுத்தவரையில வடகிழக்கு பருவமழை பசிபிக் ஓஷன்ஸை பொறுத்தவரையில நம்மளுக்கு நியூட்ரல் அப்படின்ற கண்டிஷன்ஸ் இருக்குது. தென்சீன கடல் பகுதி அண்ட் பே ஆஃப் பெங்கால் இந்த இரண்டு பகுதிகளும் ஹீட்டான ஒரு ஸ்டேஜ் தான் எப்பயுமே இருக்கும். அதாவது எப்பயுமே இந்த பகுதிகளில் ஹீட்டாக தான் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால சிஸ்டம்ஸ் நல்லா வரும். சென்னைக்கும் டெல்டாவுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இந்த வருஷம் நல்ல மழைப்பொழிவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. மிக நல்ல மழை இருக்கும். சாதாரண மழையாக பெய்து விட்டு போகாது. நல்ல மழை தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய அளவிற்கு தொடர்ந்து ஒரு பத்து தினங்களுக்கு பதினைந்து தினங்களுக்கு மாலை இரவு நேரங்களில் வடகிழக்கு பருவமழை பெய்யக்கூடிய அளவிற்கு சிறப்பாக இருக்கும். ஓகே, நம்மளுக்கு இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்கும் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ள வடகிழக்கு பருவமழை அல்லது அதற்கு முன்கூட்டியோ அல்லது அதே தேதிகளிலோ தொடங்குவதற்கான வாய்ப்புகள் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் காணப்படுகிறது இந்த வடகிழக்கு பருவமழை. அதே போன்று இந்த வடகிழக்கு பருவமழையினால பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பகுதிகளாக நம்ம இந்த வருஷம் நம்ம பார்க்கக்கூடிய பகுதிகள் புதுச்சேரி, சென்னை இந்த மாதிரியான பகுதிகள் மழையினால பாதிப்படையலாம். சென்னையில கண்டிப்பாக பாதிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் காணப்படுகிறது. தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல டிசம்பர்ல காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் புயல் சின்னங்கள் அமைந்து இந்த பகுதிகளில் சில சமயங்களில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும். ஆனால் கடந்த வருடங்களை போன்று ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பேரிடர் நம்ம பகுதிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அந்த மாதிரி பேரிடர் எங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருஷம் சைக்ளோன் ஃபார்மினேஷன் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒகி சைக்ளோன் நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். அதுவும் இதே மாதிரியான ஒரு ஆண்டு தான். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நல்ல மழை கிடைத்து சிஸ்டம்ஸ் வந்து சவுத்தன் தமிழ்நாடை ஒட்டி கிராஸ் ஆகி இருந்ததுனால சவுத்தன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சூப்பரா இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதையும் இந்த வருஷத்தையும் ஜஸ்ட் ஒத்து போகும். அதாவது எப்படின்னா நம்மளுக்கு எல்னினோ பாசிட்டிவ் ஐஓடி ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அடுத்த ஆண்டே ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐஓடி பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நியூட்ரல் பசிபிக் ஓஷன் வந்து நியூட்ரல். ஓகே, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போன்று Pacific Ocean neutral plus positivity இப்போ உருவாகிக்கிட்டு இருக்கு. செப்டம்பர்ல கன்ஃபார்மா என்னன்னு தெரிஞ்சிடும். அதான் நம்ம இப்போ வரைக்கும் பார்ட் டூல தான் நிக்கிறோம், பார்ட் த்ரீக்கு போகல. பார்ட் த்ரீல தான் எந்தெந்த ஓஷன்ஸ் கன்ஃபார்ம்ல இருக்கு அப்படின்றத எப்படினாலும் செப்டம்பர்ல தெரிஞ்சுதான் ஆகணும். செப்டம்பர்ல கண்டிப்பாக தெரியதான் போகிறது. இப்போ நம்ம இந்தியன் ஓஷன்ஸ் கரெக்டா இந்த வருஷம் இப்படிதான் இருக்க போகிறது அப்படின்றது ஸ்டேஜஸ் கன்ஃபார்ம் பண்றது பார்ட் த்ரீல தான். அதே மாதிரி என்சோ கண்டிஷன்ஸ் லானினாவை நோக்கி போகுமா நியூட்ரலே இருக்குமா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்றதும் செப்டம்பர் தான். அதாவது பார்ட் த்ரீ அப்டேட்ல தான். இப்போ இந்த அப்டேட்ல இன்னைக்கான நிலவரப்படி இருக்கக்கூடிய கடல் அமைப்புகளை பொறுத்து மட்டுமே அறிக்கை என்பது தற்போது நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு வாரம் சென்ற பிறகு, இரண்டு வாரம் சென்ற பிறகு இந்த கடலோடைய நிலைகள் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து பகுதி மூன்றாவது அறிக்கையில வடகிழக்கு பருவமழை பற்றியான இன்ஃபர்மேஷன்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியும் என்று எனக்கு தெரியல. பட் அந்த பார்ட் த்ரீ இன்ஃபர்மேஷன்ஸ்ல இன்னும் தெளிவாக விரிவாக வடகிழக்கு பருவமழை இந்த வருஷம் எப்படி இருக்க போகிறது அப்படின்றத நம்ம தனித்துவமாக விரிவாக நம்ம பேச போறோம். ஸோ இந்த வீடியோவில் இவ்வளோ நேரம் நான் இவ்வளோ விஷயங்கள்லாம் நம்ம பேசியிருக்கோம். இப்போ நம்மளுக்கு மாவட்டம் வாரியாக எந்த பகுதிகள் புயல்களுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நமக்கு பெரிய அளவுக்கு ஒன்றும் புயல்கள் வரல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த ரெண்டு வருஷங்களும் புயல்கள் மழைகளாகவே இருந்தது, உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபது நிவர் புயல், ரெண்டாயிரத்தி அதே இருபதாம் ஆண்டு புரவி புயல், இந்த இரண்டு புயல்களுமே நல்ல மழையை கொடுத்தது. ஸோ then மாவட்டங்களுக்கு நல்ல மழையை கொடுக்கக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபது இருந்தது. பொங்கல் காலகட்டங்களிலும் தென் மாவட்டங்கள் அதிகப்படியான ஒரு மழையை பார்த்திருந்தோம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று even north east monsoon spells தான் அது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த கனெக்டிவிட்டியில ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு தாழ்வு பகுதி தென் மாவட்டங்கள்கிட்ட அமைந்து பொங்கல் டைம்ல கரெக்டாக அதிகப்படியான மழையை கொடுத்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மான்சூன் டைம்ல ஒரு சிஸ்டம் லோ ப்ரெஷர்ஸ் அமைந்து கண்டினியூஸ்லி சென்னைக்கு டிப்ரெஷன்ஸ் அந்த டிப்ரெஷன் சிஸ்டம்ஸ் வந்து கிட்டத்தட்ட டூ சிஸ்டம்ஸ் வந்தது. அதுக்கு பிறகு வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை எப்படின்னு சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நல்லா இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நல்லா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் ஒஸ்ட் மான்சூன், பட் சிஸ்டம் நல்லா வந்தது. இப்போ இந்த வருஷத்தை பொறுத்தவரையில இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன்ஸ் படி neutral positive I O D. Okay, neutral positive I O D இப்போ ரெண்டாயிரத்தி இருபது ஒத்து போகும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கூட ஒத்து போகும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதும் ஒத்து போகும். இந்த மூணு வருஷங்களும் நம்மளுக்கு மான்சூன் ஒத்து போகிறது. கடந்த மூன்று வருடங்களுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒத்து போகாது. கண்டிப்பாக இந்த போன வருஷமும் இந்த வருஷமும் நூறு சதவீதத்துல அஞ்சு சதவீதம் கூட ஒத்து போகாது. கடந்த வருடமும் இந்த வருஷமும் last year two thousand twenty three two thousand twenty ஃபோரும் நூறு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் கூட ஒத்து போகாது, ஒத்து போகாது. ஏன்னா போன வருஷம் ஸ்ட்ராங் எல்னினோ ரொம்ப வீக்கான ஒரு சுச்சுவேஷன்ஸ், ஸ்ட்ராங் பாசிட்டிவ்லி வீக்கான ஒரு சுச்சுவேஷன்ஸ். ஆனால் இந்த வருஷம் நியூட்ரல் பசிபிகேஷன் நியூட்ரல் அண்டு வந்து ஐஓடி கண்டிஷன்ஸை பொறுத்தவரையில இப்போ நியூட்ரல் வந்து பாசிட்டிவ் ஐஓடி. ஓகேவா? இதுதான் இப்போ ஒரு இப்போதைய சுச்சுவேஷன்ஸ். ஆனால் போன வருஷம் வேற, இந்த வருஷம் வேற. ஓகேவா? இந்த வருஷத்தோடைய பருவமழை இரண்டாயிரத்தி இருபதோ பத்தொம்போதோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாதிரியோ அமையலாம் அப்படின்றத தெரிவித்துக் கொள்றேன். அதே போன்று விவசாயிகளுக்கு இந்த வருஷம் பற்றாக்குறை இல்லாத ஒரு மழைப்பொழிவுகள் கிடைக்கும், விவசாயத்திற்கு ஏற்ற மழைப்பொழிவுகள் கிடைக்கும். அது தமிழகம் எங்கும் இருக்கக்கூடியவர்களுக்குமே கிடைக்கும். குறிப்பாக இந்த வருஷம் அக்டோபர் முதல் இரண்டு வாரங்களிலேயே வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்கூட்டியே தமிழகம் மற்றும் புதுவையில விரிவான முறையில பரவலாக அநேக இடங்களிலும் வெப்பசலனம் மற்றும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தொடர்ந்து மழை பெய்து பல்வேறு இடங்களில் பாதிப்புகளை ஏற்படுத்தி இந்த அக்டோபர் மாதம் துவக்கம் இரண்டாவது வாரம், முதல் வாரம் இரண்டாவது வாரங்கள் மிக மிக அற்புதமான சுற்றுகள் நம்மளுக்கு வரப்போகிறது. அதுக்கு பிறகு, அதாவது அந்த மழைக்கு பிறகு அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வட தமிழகம் மற்றும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதியில் அமைந்து அது second week and third week fourth வீக்ல கரெக்டாக வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு மேலே பருவமழையை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது வடகிழக்கு பருவமழை. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தவரை நார்த் ஈஸ்ட் மான்சூன்ஸ் சிறப்பான முறையில் தமிழ்நாட்டில் பதினெட்டாம் தேதிக்கு மேலேயே தொடங்கிடும். ஓவரால் வந்து நம்ம சொல்ல போனோம்னா இப்போ வரைக்கும் நம்ம பேசியிருக்கிறது வந்து எப்படி இருக்கும், எப்படி இருக்க போகிறது, எப்படிப்பட்ட ஒரு கடல் அமைப்புகள் இருக்கிறது அப்படின்றத நம்ம தெளிவாக பேசியிருந்தோம். இனிமே வரக்கூடிய டைம்ல இந்த டைம்ல நம்ம பேச போகிறது என்னன்னா, அடுத்த டாபிக் என்னன்னா சிஸ்டம்ஸ். இந்த வருஷத்தோடைய சிஸ்டம்ஸ் வந்து எந்தெந்த டேட்ல எப்படியெல்லாம் வரலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்டோபர்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அக்டோபர்ல ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக்ல நம்மளுக்கு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சிகள் ப்ளஸ் வந்து நம்மளுக்கு அந்த கன்வெக்சன்ஸ் ஆக்டிவிட்டி இருக்கிறதுனால நம்மளுக்கு ரெயின் இருக்கும். அதுக்கு பிறகு தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்லையுமே அந்த சர்க்குலேஷன் ஒரு காற்றழுத்த தாழ்வுநிலையாக மாறி வட மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை துவக்கி பிறகு தமிழ்நாடு முழுவதும் இந்த இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் இறுதிக்குள்ளேயே முழுவதுமாக பின்வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அக்டோபர் முதல் இரண்டு வாரங்களுக்குள்ளேயே இந்தியாவை விட்டு தென்னிந்தியாவை விட்டு முழுவதுமாக பின்வாங்கிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் முதல் இரண்டு வாரங்களில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கி தீவிரமாக, அதாவது இரண்டு நான்காவது வாரத்திலே சற்று தீவிரமாகவும் நவம்பர் முதல் வாரங்களில் தாழ்வு பகுதியின் காரணமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் நல்ல மழையும், இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்தில் சற்று அந்த மழை, அதாவது முதல் வாரத்தில் ரொம்ப அதிகப்படியான மழை பெய்யும். நவம்பர் முதல் வாரத்தில் தாழ்வு பகுதியின் காரணமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் நல்ல மழை பெய்யுது. நவம்பர் இரண்டாவது வாரங்களிலும் தென் மாவட்டங்களுக்கும் இந்த மழை அதிகமாக கொடுத்து பிறகு நவம்பர் மூன்று நான்கு வாரங்களில் ஜஸ்ட் ஒரு பிரேக் மாதிரி கொடுத்து டிசம்பர்ல மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பெல்ஸ் இருக்கு. அதாவது தாழ்வு பகுதி ஒரு சைக்ளோன் ஸ்டேஜஸ்ல ஒன்று வரும். அந்த ஸ்டேஜஸ் ஒன்று நவம்பர் பிற்பகுதியே நடக்கலாம். அது எம்ஜிஓடைய பேட்டர்ன்ஸ் அண்டு ராஸ்பியன் வேவ்ஸோடைய பேட்டர்ன்ஸை பொறுத்து தான் நம்மளுக்கு அமையும். இன்னைக்கு நிலவரப்படி ராஸ்பியன் வேவ்ஸ் அண்ட் எம்ஜிஓடைய பேட்டர்ன்ஸை நம்ம இன்னைக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ நம்ம எப்போனாலும் மான்சூன்ல வந்துதான் ஆகணும். ஒன்று நவம்பர் மூன்றாவது நான்காவது வாரத்துக்கு பிறகு கண்டிப்பாக ஒரு சுற்று அமையும், அல்லது டிசம்பர் ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வீக்ல ஒரு சைக்ளோன் சிஸ்டம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றோம். கண்டிப்பாக நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகுலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ள ஒரு தீவிரமான சுற்று வரும், ஒரு சைக்ளோன் ஸ்டேஜஸ்ல வரும். தாழ்வு பகுதி இதுக்கு முன்னாடி நல்ல மழை பெய்யும். அதுக்கு பிறகு டிசம்பர் ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக்ல ஒரு சைக்ளோன் இருக்கலாம். அதுவும் அது நம்மளை ஒட்டி அல்லது ஆந்திரா ஒடிஷா நோக்கி நகர்ந்து போவதற்கான வாய்ப்புகளோ அல்லது தீவிரமான ஒரு புயலாக மாறி அங்கிட்டு போய் நகர்வதற்கான வாய்ப்புகளோ அல்லது நம்ம பகுதியை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகளோ காணப்படுகிறது. பொதுவாக புயல்கள் வந்து நம்ம பகுதியை நோக்கி வரணும்னா என்ன வேணும்? கடலுடைய வெப்பநிலை வேணும். ஈவன் அந்த பகுதியில் வெப்பநிலை குறைந்து நம்ம பகுதியில் கூடுதலாக இருந்தால் இந்த பகுதியை நோக்கி தான், சென்னையை நோக்கி தான் தள்ளப்படும். ஓகே, நம்ம எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்கலாம். வட மாவட்டங்களுக்கு புயல்கள் வாய்ப்பு இருக்கிறது. ஏன் தென் மாவட்டங்களுக்கு கூட நம்ம பாசிபிலிட்டியில் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறோம். டிசம்பர் வரைக்கும் நம்மளுக்கு சிஸ்டம்ஸ் வந்து சிஸ்டம்ஸ் அண்ட் நார்த் ஈஸ்ட் மான்சூன்ஸுக்கு காரணமாக நல்ல மழை கிடைக்கும். பருவந்தவரைய மழை ஜனவரியிலும் இருக்கிறது, ஜனவரிக்கு பிற்பகுதியிலும் இருக்கிறது. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தவரையில சிஸ்டம்ஸ்க்கெல்லாம் பஞ்சம் கிடையாது, நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். நிலவரப்படி இந்த வருஷம் நியூட்ரல் அண்டு பாசிட்டிவ் இது இருந்தாலே போதும் பருவமழை நன்றாக வருவதற்கு. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரி கடுமையான வறட்சினா ரெண்டாயிரத்தி பதினாறு எல்னினோ மடிந்த நிலை ப்ளஸ் வந்து நெகட்டிவ் ஐஓடி ரெண்டாயிரத்தி பதினாறு, அதனால பருவமழை பொய்த்து போனது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த வருஷம் இப்போ அதாவது ஸ்டாக் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஐஓடி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லானினா வலுவிழந்த தன்மை. ஆனால் இப்போது எல்னினோ வலுவிழந்து போயிடுச்சு, இப்போ லானினாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த டைம்ல நம்மளுக்கு பாசிட்டிவ் இந்த பக்கமும் நம்ம வருஷமும் வலுவடைகிறது. அப்படி இருக்கிறதுனால மான்சூன் எந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோடையும் ஒப்பிட முடியாது, ரெண்டாயிரத்தி பதினாறோடையும் ஒப்பிட முடியாது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த பதினெட்டு இந்த டைம்ல கூட ஒப்பிட முடியாது. அதனால நம்மளுக்கு எதில் கூட ஒப்பிட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழோட ஒப்பிட முடியும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட ஒப்பிட முடியும், ரெண்டாயிரத்தி இருபதோட ஒப்பிட முடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட ஒப்பிட முடியும். அப்போ இந்த வருஷங்கள் நம்ம ஒப்பிடக்கூடிய வருஷங்கள் எல்லாமே நல்ல மழை பெய்த வருஷங்கள். அப்போ மிகச்சிறப்பாக தானே பருவமழை இருக்க போது நூற்றுக்கு நூறு சதவீதம் கேரண்டியாக சொல்லலாம் பருவமழை சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் பகுதி மூன்றாவது அறிக்கையில சந்திக்கலாம். தொடர்ச்சியாக இணைந்திருங்க. இப்போ வரைக்கும் தெளிவாக நான் விரிவாக எல்லா விஷயங்களும் சொல்லிட்டேன். அதனால எந்த மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், ஸோ தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கு பருவமழை சிறப்பாக இருக்கும். எந்த மாவட்டங்களும் குறைவாக இருக்காது. அது காலத்திற்கேற்ப நவம்பர் முதல் இரண்டு வாரங்களில் வட மாவட்டங்கள், உள் தமிழகம், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் வரைக்கும் எட்டு பிடிக்கும். அதுக்கு பிறகு நவம்பர் இரண்டு மூன்றாவது வாரங்களில் டெல்டா மற்றும் வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்களையும் கொடுக்கும். பிறகு டிசம்பர்லேயே இருக்கிறது. ஓகே, பார்ட் த்ரீ அப்டேட்டில் சிஸ்டம் எப்படி இருக்கும், கடல் கடல் சார்ந்த தன்மைகள் உறுதிப்படுத்தப்பட்ட அப்டேட்ஸ் இந்த வருஷம் இப்படித்தான் இருக்கும், கன்ஃபார்ம் கேரண்டியாக நம்ம சொல்லிடலாம். ஸோ இந்த பருவமழை அறிக்கை சீசனல் ஃபோர்காஸ்டிங் எந்த அளவுக்கு ப்ரெடிஷன்ஸ் படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ஸ் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. மீண்டும் பகுதி மூன்றாவது வடகிழக்கு பருவமழையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.